பின்னாடி பாருங்க, சின்சன் ஓடிட்டுருக்கு. எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னும் போது நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாக்கி சான் சுட்டி சுட்டியில் பார்ப்பேன். அதுக்கப்புறம் நம்ம சோனியில் வந்து அட்டோரி பார்ப்பேன். அதுக்கப்புறம் சின்சான் பார்ப்பேன். இதுதான். சரி, ஓகே. இது என்னது, இது என்ன மாதம் இது? ஓகே, டிசம்பர் அப்படின்னா எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து சாம்பார் மாதம். ஃபுல்லாக இந்த மாதம் ஃபுல்லாக எங்கள் வீட்டில் சாம்பார் தான். ஏன்னா தம்பி வந்து மாலை போட்டிருக்கான், மாலை போட்டாங்க. என்ன சமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அப்படியே பேக் கேமரா போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஆப்பம். ஆ நான் சாப்பிட்டேங்க ஆப்பம். அதனால் கடையில் ஆப்பம் வச்சுருந்தாங்க. ஒரு பத்து ஆப்பத்தை தள்ளு தள்ளு தள்ளுனேன். ரொம்ப செம்ம கேராக இருக்குது. குழம்பு வச்சுருந்தாங்க. என்ன குழம்பு இது? கடலை குழம்பு வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு நான் இதுலேயே எடுத்துக்குவேன். அப்புறமா தேங்காய் பால் வச்சுருந்தாங்க. தேங்காய் பாலையும் வந்து நான் எடுத்துக்குவேன். ஏன்னா இதில் ஒரு அஞ்சு, அதில் ஒரு அஞ்சு, பத்து சாப்பிட்டேன். திம்முன்னு ஆகிப்போச்சு பத்து சாப்பிட்டது. அதனால் அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு எங்கள் வீட்டில் நேற்றுலேருந்து கத்திகிட்டு இருக்காங்க, இந்த சிஸ்டத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ரூமில் எடுத்துகிட்டு போய் வெய்யி வெய்யி அப்படின்ட்டு, எல்லாம் பரத மேலே தூக்கி போடுறேன் அப்படின்ட்டாங்க. நான் சொன்னல என்கிட்ட ரெண்டு பழைய சிஸ்டம் இருக்குது, இப்போ புதுசாக மூணாவது ஒன்று வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கின சிஸ்டம். அதை ஒருத்தரை நம்பி வாங்கினேன் அப்படின்னால அதுதான் அது. இது எடுத்துகிட்டு போய் கொடுத்துட போகிறேன். கொடுத்துட்டு எவ்வளோ விலை கேட்குறாங்களோ கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இதுதான் அது. எப்படி பைக்கில் தான் நான் வச்சு எடுத்துகிட்டு போக போகிறேன். இதுதான் கம்ப்யூட்டர். எவ்வளோ கேட்க போகிறாருன்னு தெரியல. ஸ்ட்ரைட்டாக அவரோட ஷாப்பு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். எவ்வளோ தந்தாலும் ஓகே தானே. நான் சும்மா இடத்த அடைச்சிட்டு இருக்கு, அதனால் எவ்வளோ கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான். சரி கேட்டுப்போம், ஃபஸ்ட்டு எடுக்கிறாருன்னு தெரியல.
ஆனால் ஒன்று தான். இது எத்தனை வீடியோ போட்டிருப்பேன், ஆ உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருப்பேன், பத்து காசு நீ சம்பாதிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறீங்க.
கம்ப்யூட்டர் போய் எடுத்து போய் கொடுத்துட்டாங்க. என்ன விலைக்கு வருதோ கொடுக்க சொ எடுத்துக்க சொல்லிட்டேன். இது கொடுத்துருக்காரு. சரி ஓகே எவ்வளோ அப்படின்ட்டு. என்ன காரணம் அப்படின்னா, நான் கொடுத்துருக்க மாட்டேன் அந்த சிஸ்டத்தை, எங்கேயாவது தான் வச்சுருந்துருப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, என்னோடய பழைய வீட்டெலாம் பார்த்துருப்பீங்க, கழுத்தில் செயின் இருந்திருக்கும், செயின் இல்லை. பட் இந்த சிஸ்டம் வாங்கணும் அப்படின்றதுக்காக முப்பதாயிரூவாய்க்கு அந்த செயின் நான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த சிஸ்டத்தோட விலை வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வந்துருச்சுங்க. என் என் கையில் இருந்ததே வந்து மூணு லட்சம் தான் இருந்தது கையிலேயே. சரி வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டேன், வீட்லேயே வந்து கேட்க முடியாது. ஒரு ஏஜுக்கு மேலே தான் வீட்டில் கேட்டால் அது அசிங்கங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டேன், ஆனால் இவ்வளோ சொன்னாங்க வேணாண்டா நான் காசு தரேன் நாங்கள் வீட்டில். நான் தான் வந்து என் கெத்தாக காட்டணுன்றதுக்காக என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் செயின் எடுத்து அடமானம் வச்சேன். வச்சு தான் அந்த சிஸ்டம் வாங்கினேன் நான். ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா இந்த சிஸ்டம் வந்து. சரி அதனால் சரி அடுத்த மாதம் தான் சரி மூட்டை ஆகணும், ஜனவரி எண்டுக்குள்ளேயாவது அதை எடுத்தாகணும். பட் நான் ஃபஸ்ட்டு எடுத்த செயின் இது நான் எடுத்ததுனால அவங்க அம்மா எடுத்து கொடுத்தாங்க தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் சரியாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அந்த செயின் எப்படியாவது நம்ம மூட்டி ஆகணும் ஜனவரி எண்டுக்குள்ளேயாவது. எனக்கு வந்து கடன் வாங்க பிடிக்காதுங்க. எது இருந்தாலும் சரி எங்கள் வீட்டோடு நிறுத்திக்க, கடன் வாங்க கூட எங்கள் அம்மாட்ட தான் வாங்குவேன். அதை எனக்கு திருப்பி கொடுக்கறதே கிடையாது. அதனால் நான் கடன் இது வரைக்கும் யார்கிட்ட வாங்கினதே கிடையாது. என்கிட்ட இருந்தால் கேட்டால் கொடுப்பேங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவேங்க. நானும் வந்து கடன் வாங்கி தான் தரணும். அதனால் வந்து இருந்தால் இருக்குன்னு, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால தான் என் செயினுமே நான் அடமானம் வச்சேன். சரி எதுக்கு கடன் வாங்கணும் அப்படின்ட்டு. கிரெடிட் கார்டு வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதை நான் வெறும் ரெண்டாயிரரூவா தான் நான் பண்ணேன். நான் பே பண்ணது வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணேன். நான் ஆட்டோமேஷன் தான் போட்டு வச்சுருந்தேன். ஆட்டோமேட்டிக்காக பணம் எடுக்கிற மாதிரி கேட்டால் ஆட்டோமேஷன் ஆகலை அப்படின்ட்டு ரெண்டாயிரரூவா நான் இது பண்ணதுக்கு இருபதாயிரம் எடுத்தேன். அதனால நான் கிரெடிட் கார்டு கொடுத்துட்டேன். ஆனால் கிரெடிட் கார்டு உண்மையாக கையில் இருக்கணுங்க. அதனால் பட் இருந்தாலும் இந்த மாதிரி தங்கம் எதனா வாங்கி சேஃபாக வச்சுக்கிறேங்க, அதுதான் நம்மளை காப்பாற்றுச்சு. அதனால் சொன்னேன். அதனால் எப்பவுமே வந்து ஒரு கைடு ஒரு சைடு இன்கம் மட்டும் நம்பி ஆகாதீங்க. அதனால் ஒரு சைடு இன்கம் மட்டும் நம்பாதீங்க. ஒரு மூணு நாலு சைடு இன்கம் வர மாதிரி லைஃப்பை சேஃபாக பண்ணுங்கள். உடம்புல பலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காசு தாங்க. மனசும் பலமாக இருக்கும், உடம்பும் பலமாக இருக்கும்.